வணக்கம், welcome to Angana Samayal. இன்றைக்கி நம்ம ரவா பிர்னி செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஒரு ரிச் ஃப்ளேவரோட சாப்பிடவே ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு ரவா பிர்னி தான் இது. இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டு கல்யாணத்தில் இந்த பிர்னி இல்லாமல் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஒரு நல்ல ரெசிபி இது. வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து பாதாம் ஊற வச்சு அரைச்ச பேஸ்ட் இது. ரவை எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக மில்க் மேட் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சம் சாரா பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் இருக்கும் இந்த சாரா பருப்பு. இந்த சாரா பருப்பு தான் இந்த ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியன்ட். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பாலை காய்ச்சி வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால், நல்லா திக்கான பால் இது, ஃபுல் க்ரீம் மில்க் இது காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சு இந்த பிர்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுப்போம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட முந்திரி, சாரப்பருப்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே இந்த நெய்யில் சேர்த்து லேசாக வறுத்துக்கலாம். இந்த ஏலக்காயை நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். அது வெடித்து அது தானாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு லேசாக கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு செவக்க வறுக்க வேண்டியதில்லை. இது பாலில் வேகிறதுனால நம்ம லேசாக அந்த மாதிரி நெய்யில் பெரட்டி விட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் பால் எடுத்திருக்கோம். அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். அதே அளவுக்கு நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி லேசாக கொதி வந்த பிறகு நம்ம பாலை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம பாலை சேர்த்துக்குவோம். இது நல்லா திக்கான பாலுங்கிறதுனால நம்ம சரிக்கு சரி சேர்த்துருக்கோம். நீங்கள் பசும்பாலாக இருந்தால் மூணு பங்கு பாலும் ஒரு பங்கு தண்ணியும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது பால் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாலை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்த பிறகு நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது, நம்ம ரவையை சேர்த்துக்குவோம். நான் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ரவையை சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தா ஒரு மாதிரி ரொம்ப தடதடன்னு இருக்கும். இந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் அது குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ ரவையை சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டு ரவையை வேக விடணும். இந்த கொஞ்சம் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைன்னா இந்த ரவை வெந்து அடியில் உட்காந்துரும். அதனால் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த ரவை வெந்து வர வரைக்கும் இந்த கரண்டி அடியில் கொடுத்து கொடுத்து கிண்டிக்கிட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், சேர்ந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த பாலில் ரவை நல்லா வெந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ரவையும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல மில்க் மேடை சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேடு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா இதுவும் அடியில் அப்படியே தங்கிடும். கலந்து விட்டுக்குங்க. இப்போ அடுத்தது பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். இது ஒரு பத்து பெரிய சைஸ் பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி பாதாம் அரைச்சி சேர்க்கும்போது இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாதாமுக்குன்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, டேஸ்ட் இருக்குது. அந்த பாலில் வேகும்போது நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பாதாம் ரவை எல்லாமே நல்லா வெந்து சேர்ந்து வரணும். அதுக்கு பிறகு நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அடிக்கடி கிளறி விடணும். இப்போ நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற சர்க்கரையில் ஒரு முக்கால் பாகத்தை மட்டும் சேர்க்குறேன். இது சர்க்கரையோட அளவை பார்த்துக்கிட்டு மிச்சத்தை சேர்த்துக்கலாம். அதிக இனிப்பு வேணுங்கிறவங்க எல்லா சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். அது பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ சர்க்கரை சேர்த்தது கொஞ்சம் நீத்து வரும். கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். இடையில இடையில நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா அந்த இதோட அளவே கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லாவே எல்லாம் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. கொஞ்சம் திக்காகி இருக்குது. இப்போ இதுதான் சரியான பதம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஊற்றும் போது எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் சரியான உங்களுக்கு அளவு பதம். இப்போ நம்ம ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப சுவையான ரவா ஃபிர்னி ரெடி ஆகிடுச்சி. நம்ம வேறு ஒரு பவுலில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப டேஸ்டியான ரவா ஃபிர்னி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மேலே நம்ம சேர்த்த சார பருப்பெல்லாம் மேலே அப்படியே மிதக்குது.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவா ஃபிர்னி ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இது இஸ்லாமிய நண்பர்கள் வீட்டு கல்யாணத்தில் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷலில் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இது எவ்வளோ நல்லா அந்த இந்த திக்னஸை பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இது கொஞ்சம் ஆறி இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இதுதான் சரியான பதம். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் திக்காகும். அதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நம்ம எடுத்த பதம் அளவு தான் கரெக்டான அளவு. அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவா ஃபிர்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.